காலை தோறும் புதியவை ஜெயம் வரும் திசை ஏப்ரல் பதினொன்று கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலுமிருந்து ஜெயம் வராது சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஆறு வேதத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் இருக்கின்றன இதிலே தாவிதி எழுதின சங்கீதங்கள் எழுபத்தி மூன்று ஆசாப் என்ற பக்தன் எழுதியது பனிரெண்டு சங்கீதங்கள் கோராகு புத்திரர் எழுதின சங்கீதங்கள் பதினொன்று சாலமோன் இரண்டு சங்கீதங்களை எழுதியிருக்கிறார் மோசே ஒரு சங்கீதத்தையும் ஈத்தன் என்பவர் ஒரு சங்கீதத்தையும் எழுதியிருக்கிறார் அறியப்படாத ஆக்கியோன்களினால் எழுதப்பட்ட ஐம்பது சங்கீதங்களும் வேதத்தில் உண்டு சங்கீதங்கள் மூலம் பரிசுத்த வான்களுடைய உள்ளங்களை அறிந்து கொள்ளலாம் அவர்கள் கண்டுபிடித்த உண்மைகளை அறிந்து கொள்ளலாம் நிறைய ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்ள முடியும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எதிரிகள் புறப்பட்டு வரும்போது தங்கள் அருகிலுள்ள மற்ற தேசங்கள் வந்து தங்களுக்கு உதவி செய்யாதா என்று அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தார்கள் கிழக்கில் இருக்கிற எகிப்திலிருந்து உதவி வராதா மேற்கிலிருந்து உதவிக்கு யாராவது குதிரை படைகளை அனுப்பி தர மாட்டார்களா என்றெல்லாம் எண்ணி ஏங்கி கண் பூத்து போனதே தவிர யாரிடத்திலிருந்தும் எந்த உதவியும் வரவில்லை நீங்கள் பார்க்க வேண்டிய திசை மேற்கும் மேற்குமல்ல கிழக்குமல்ல தெற்கும் அல்ல அப்படியானால் எந்த திசையை நோக்கி பார்ப்பது தாவிது சொல்கிறார் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர் நீங்கள் நேசிக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவரே கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அதிகம் பேரை கொண்டாகிலும் ஜெயத்தை கொடுப்பது அவருடைய கைகளிலே இருக்கிறது இஸ்ரவேலருக்கு விரோதமாய் கடற்கரை மணலத்தனையாய் மீதியானியர் வந்தபோது கிதியோன் எந்த திசையும் நோக்கி பார்க்கவில்லை மேலே நோக்கி பார்த்து கர்த்தரையே சார்ந்து கொண்டார் கர்த்தர் அவர்களோடு இருந்ததினாலே முன்னூறு பேரை வைத்து கொண்டு மீதியானியரின் பாளையத்தை கிதியோன் முறியடித்து போட்டார் ஒரு நாள் எசேக்கிய ராஜாவுக்கு விரோதமாய் யுத்தம் வந்தது அசிரிய ராஜாவான சனகெரிப் கலங்கும்படியான நிருபங்களை எழுதி அனுப்பினான் இவ்வளவு பெரிய அசீரியரின் யுத்த வீரர்களை எப்படி மேற்கொள்வது எசேக்கியா ராஜா கிழக்கையும் மேற்கையும் பார்க்காமல் தேவனையே நோக்கி பார்த்தார் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் இலட்சத்தென்பதாயிரம் பேரை சங்கரித்தான் அதிகாலமே எழுந்திருக்கும்போது இதோ அவர்கள் எல்லோரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள் வனாந்திர திசையிலிருந்து ஜெயம் வராது தான் ஒத்தாசை வரும் என்பதே ஜபம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தூத்திரம் ஆமேன்